அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஆடி மாதத்தில் நம்ம அம்மனை வழிபடுவது போல பெண்களின் வடிவமாக இருக்கக்கூடிய நம்ம நதிகளையும் போற்றி நதிகளுக்கும் மரியாதையும் நன்றியும் செலுத்தக்கூடிய முக்கியமான நாளாகத்தாங்க இந்த ஆடிப்பெருக்கு நாள் சொல்லப்படுது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா காவிரி தாயை நம்ம வழிபட்டோம்னா அனைத்து விதமான பாவங்களும் விலகி விடுங்க. நம்ம வாழ்க்கையில் மகிழ்ச்சி உண்டாகுங்க, ஆயுள் நீடிக்குங்க, அனைத்து விதமான நலன்களும் பெருகுங்க. அப்படிப்பட்ட ஆடிப்பெருக்கு நாள் எப்பொழுது வருகிறது, ஆடிப்பெருக்கு நாளில் நம்ம என்ன செய்ய வேணும், என்ன செய்யக்கூடாது, ஆடிப்பெருக்கை நம்ம ஏன் கொண்டாடுறோம் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா, நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. ஆடி மாதம்னு சொன்னாவே அம்மனுக்கு உகந்த மாதங்க. இந்த மாதத்தில் ஆடிப்பெருக்கு ரொம்பவே விசேஷமான பண்டிகையாக கொண்டாடப்பட்டு வருதுங்க. ஆடிப்பெருக்கு ஆடி மாதத்தில் ஆடி 18ஆம் தேதி கொண்டாடப்படுதுங்க. அதனால தான் இதை ஆடி 18ஆம் பெருக்குன்னு சொல்லுவாங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இது நிலத்திற்கு பூமியை செழிக்க வைக்கக்கூடிய நீர்நிலைகளுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு புண்ணியமான நாளாக இந்த ஆடிப்பெருக்கு நாள் பார்க்கப்படுதுங்க. கங்கை நதி பார்த்திங்கன்னா தன்னுடைய பாவங்களை போக்கிக் கொள்வதற்காக கிருஷ்ண பகவானிடம் போய் பலி கேட்டபோது கிருஷ்ண பகவான் பார்த்திங்கன்னா காவிரி ஆற்றில் கலக்க சொன்னாருங்க. அதே போல் காவிரியாரும் கிருஷ்ணரிடமிருந்து பாவங்களை போக்கி கொண்டதுங்க. அந்த சக்தியும் அது பெற்றுச்சுங்க. அதனால தாங்க சந்தோஷமாக விஷ்ணு இருக்கக்கூடிய இடத்திற்கு அந்த காவிரியானது சென்றதுங்க. அதே போல் ஸ்ரீரங்கப்பட்டினம், சிவசமுத்திரம், ஸ்ரீரங்கம் போன்ற இடங்களுக்கு போய் ரங்கநாதரை காவிரி நதியானது வணங்கியிருக்குதுங்க. இந்த நிகழ்வை தாங்க நம்ம ஆடிப்பெருக்கு நாளாக கொண்டாடிட்டு வரோம். ஆடி மாதத்தில் தென்மேற்கு பருவமழை அதிகமாக பொழியக்கூடிய மாதம்னு சொல்லலாங்க. காவேரி ஆற்றில் நிறைய தண்ணீர் வருமாங்க. விவசாயம் செழிக்க வேணுங்கிறதுக்காக விவசாயிகள் இந்த நாளை வழிபட்டுட்டு வராங்க. சிலப்பதிகாரத்தில் ஆடி 18 முக்கியத்துவத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்குதுங்க. ஆடி மாதம் சூரியன் கடகராசியில் பயணிக்கக்கூடிய நேரமாகுங்க. இது விவசாய வேலைகளுக்கு ரொம்பவே முக்கியமான நேரம்னு சொல்லப்பட்டிருக்குதுங்க. மழை நிறைய பெய்ய ஏரிகள் குளங்கள் எல்லாம் நிரம்பி வழிந்தோடுமாங்க. விவசாயத்துக்கு தேவையான தண்ணீர் கிடைக்கக்கூடிய மாதமாகவும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. அதனால விவசாயிங்க அடுத்த விவசாயத்துக்கு நிலத்தை தயார் செய்வாங்களாம். இந்த நாளில் நம்ம வழிபட்டு விவசாய பணிகளை நம்ம தொடங்கினோம்னா விவசாயம் செழித்து வரும்னு நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. அதே போல் ஸ்ரீரங்கம் கோவிலில் இருந்த ரங்கநாதர் அம்மா மண்டபம் படித்துறைக்கு அன்றைய நாளில் எழுந்தருளுவாருங்க.
காவேரி ஆற்றுக்கு புடவை, கம்பளம், கருப்பு மணி, தாலி கயிறு, வெற்றிலை பாக்கு, பழங்கள் எல்லாம் வைத்து சீர் கொண்டு கூடிய வைபவமானது நடைபெறும்னு சொல்லலாங்க. இந்த பழக்கம் இன்றளவும் தொடர்ந்து இருந்துட்டு தாங்க வருது. இதனால தாங்க காவிரி தாயை ரங்கநாதருடைய தங்கச்சின்னு சொல்லுவாங்க. ஆடிப்பெருக்கு நாளில் பெண்கள் புது தாலி கயிறு மாட்டிக்கொள்ளுவாங்க. தங்களுடைய கணவர் நீண்ட ஆயுள் கிடைப்பதற்கு அன்றைய நாளில் திருமணமான பெண்கள் பார்த்திங்கன்னா வேண்டிப்பாங்க. ஆடிப்பெருக்கு நாளில் காவிரி ஆற்றுக்கு போய் பூஜைகள் செய்து அன்றைய நாளில் வழிபாடும் செய்வாங்க. அதே போல் அன்றைய நாளில் பூ, பழம், சாப்பாடு எல்லாம் காவிரி அன்னைக்கு படைத்து வழிபாடும் செய்வாங்க. புதுசாக கல்யாணமானவங்க பார்த்திங்கன்னா அவங்களோட திருமண மாலையை கொண்டுட்டு போய் ஆற்றங்கரையில் விடுவாங்க. அதற்கு பிறகு காவிரி தாயை வணங்கி வழிபாடு செய்வாங்க. இந்த பழக்கம் பார்த்திங்கன்னா இன்றளவும் இருந்துட்டு தாங்க இருக்குது. இந்த நாளில் காவிரியின் புனித நீராடினோம்னா அனைத்து பாவங்களுமே விலகிவிடுங்க. செல்வ வளம், ஆரோக்கியம் போன்றவை பெருகுன்னு ஐதீகமாகுங்க. இந்த நாளில் தங்கம் போன்ற சொத்துக்களை நம்ம வாங்கினோம்னா செல்வ வளமானது பெருகி கொண்டே இருக்குன்னு நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. காவிரி கரைக்கு போய் வழிபட்டு முடித்தவங்க தங்களுடைய வீட்டுக்கு வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளுக்கு போய் வழிபாடு செய்வாங்க. அதே போல் புதுசாக திருமணமான பெண்கள் பார்த்திங்கன்னா தாலி பெருக்கி போடக்கூடிய வைபவமானது இந்த நாளில் தான் நடத்துவாங்க. மக்கள் குளக்கரையிலும் காவேரி அன்னையை நினைத்து பூஜைகள் செய்து வழிபாடு செய்வது வழக்கத்தில் இருந்துட்டு வருதுங்க. இவ்வளவு சிறப்புமிக்க ஆடிப்பெருக்கு இந்த வருஷம் பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருதுங்க. விசாகம் மற்றும் அனுச நட்சத்திரம் இணைந்து வரக்கூடிய நாளில் ஆடிப்பெருக்கு வருவது ரொம்பவே சிறப்பானதாக சொல்லலாங்க. அனுச நட்சத்திரம் சனி பகவானுக்கு உரியதாகுங்க. இருந்தாலும் இந்த நாளில் நம்ம மகாலட்சுமியை வழிபட்டோம்னா செல்வ வளமானதே பெருகுங்க. ஆடிப்பெருக்கு நாளில் சுமங்கலி பெண்கள் பார்த்திங்கன்னா காலையில் ஒரு மஞ்சள் கயிறை கழுத்தில் போட்டுட்டு அதுக்கு பிறகு தங்களுடைய மாங்கல்யத்தை சுத்தம் செய்து அம்மன் பாதத்தில் வைத்து வழிபட்ட பிறகு அந்த மாங்கல்யை எடுத்து எடுத்து தங்களுடைய கழுத்தில் போட்டுக்கொள்ளுவாங்க. அதே போல் விவசாயத்துக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய தண்ணீரை வழங்கக்கூடிய ஆறுகள் மற்றும் நீர்நிலைகளை வழிபடக்கூடிய முக்கியமான நாளாகவும் இந்த ஆடிப்பெருக்கு நாள் சொல்லப்படுதுங்க. நதிகளை பெண் தெய்வமாக நினைத்து கொண்டு வழிபாடு அன்றைய நாளில் செய்யப்படுதுங்க. நல்லா மழை பெஞ்சு ஆறுகளில் புதுசாக வெள்ளம் பெருகி ஓடி வரக்கூடிய நாளில் ஆறுகளை வணங்கி மக்கள் புனித நீராடுவதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. ஆடி மாதம் 18வது நாளை தாங்க நம்ம ஆடிப்பெருக்கு நாளாக கொண்டாடிட்டு வரோங்க. ஆடிப்பெருக்கு நாளில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடு, வாங்கக்கூடிய பொருள்கள் என அனைத்துமே பெருகி கொண்டு போகுங்க. ஆடிப்பெருக்கு நாளில் நதிகளை வழிபட்டு நதிகளுக்கு மஞ்சள், குங்குமம், மலர், வஸ்திரம் போன்றவற்றை சமர்ப்பிப்பாங்க. சுமங்கலி பெண்கள் பார்த்திங்கன்னா இந்த வழிபாட்டும் போது தங்களுடைய தாலி கயிறை மாற்றிக்கொள்வதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க.
அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா புதுசாக கல்யாணமான பெண்கள் பார்த்திங்கன்னா தங்களுடைய தாலி கயிறை மாற்றிக்கொள்ளுவாங்களாம். புதிய மஞ்சள் கயிறை தாங்க போட்டுக்கொள்ளுவாங்களாம். தன்னுடைய கணவன் கையால் கட்டிக்கொள்வாங்கன்னு சொல்லலாங்க. இதன் மூலமாக தங்களுடைய மாங்கல்ய பலமானது நீடிக்கும், நிலைத்திருக்குன்னு அவர்களுடைய நம்பிக்கையாகவும் சொல்லப்படுதுங்க. ஆடிப்பெருக்கு ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருதுங்க. காலை 7:35 மணி முதல் 7:50 மணி வரையிலான நேரத்திலையும், காலை 10:35 மணி முதல் 11:55 வரையிலான நேரத்திலையும் புதுமண பெண்கள் தாலி கயிறு மாற்றிக்கொள்வதற்கு நல்ல நேரமாக சொல்லப்படுதுங்க. திருமணமான பெண்களும் தாலி கயிறை மாற்றிக்கொள்ளலாங்க. அதே போல் தாலி கயிறை மாற்றிக்கொள்ளக்கூடியவங்க பகல் 12 மணிக்கு முன்பாகவே தாலி கயிறை மாற்றிக்கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. இறங்கு பொழுதுல எப்பயுமே தாலி கயிறை மாற்றக்கூடாதுங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா காவிரி கரையில் வெள்ளப்பெருக்கு அதிகமாக இருப்பதால் குளிப்பதற்கு ஒரு சில தடைகள் விதிக்கப்பட்டிருக்குதுங்க. எனவே மக்கள் காவிரி கரையில் இறங்குவதை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் ஆடிப்பெருக்குனால ஆற்றங்கரைக்கு செல்ல முடியாத சுமங்கலி பெண்கள் பார்த்தீங்கன்னா வீட்டிலேயே கூட தங்களுடைய தாலி கயிறை மாற்றிக்கொள்ளலாங்க. காலையில் ஒரு மஞ்சள் கயிறை கழுத்தில் கட்டிட்டு திருமாங்கல்யத்தை சுத்தம் செய்து அம்மன் பாதத்தில் வைத்து வழிபாடு செஞ்ச பின்னாடி அதை கழுத்தில் எடுத்து போட்டுக்கொள்ளலாங்க. இல்லைன்னா வீட்டில் மூத்த சுமங்கலி பெண்கள் இருந்தாங்கன்னா அவங்களுடைய கையால் கூட போட்டுக்கொள்ளலாங்க. இல்லைன்னா உங்களுடைய கணவர் கையால் கூட நீங்கள் தாலி சரடை மாற்றிக்கொள்ளலாங்க. அப்படி காவிரி கரையில் போய் வழிபாடு செய்ய முடியாதவங்க ஆடிப்பெருக்கு நாளில் நம்ம வீட்டில் கூட நம்ம எளிமையான முறையில் பூஜை செய்து வழிபாடு செய்யலாங்க. அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு நிறை குடத்திலிருந்து ஒரு சொம்பு தண்ணீரை நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் அரைத்த மஞ்சளை கொஞ்சமாக சேர்த்து வழிபாட்டுக்காக தீர்த்தமாக நீங்கள் தயார் செஞ்சுக்க வேணுங்க. பூஜை அறையில் திருவிளக்கு ஏற்றி தீர்த்த சொம்பை விளக்குக்கு முன்பாக வைக்க வேணுங்க. அதே போல் தண்ணீரில் உதிரி பூக்களை நீங்கள் போட வேணுங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா கற்பூர ஆரத்தி இல்லைன்னா நெய் தீபம் காட்ட வேணுங்க. ஆடிப்பெருக்கு நாளில் புண்ணிய தீர்த்தங்கள் என்று சொல்லக்கூடிய கங்கை, யமுனை, நர்மதை, காவேரி, வைகை, தாமிரபரணி போன்ற நதிகளை நம்ம மனதால் நினைத்து கொண்டு வழிபட வேணுங்க. காவிரியும் தாமிரபரணியும் நமக்களித்த அகத்திய முனிவரையும் மனதார நம்ம வணங்க வேணுங்க. பூஜை முடிந்த பின்னாடி சொம்பில் இருக்கக்கூடிய நீரை எடுத்துட்டு போய் நீங்கள் செடி கொடிகளுக்கு கூட ஊற்றலாங்க. ஆடிப்பெருக்கு நாள் ரொம்பவே விசேஷமான நாள் என்பதால் அந்த நாளில் வரக்கூடிய கிழமை, நட்சத்திரம், திதி எதுவுமே பார்க்க வேணுங்கிறது இல்லைங்க. ஆடிப்பெருக்கன்னைக்கு சக்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக செய்தோம்னா செல்வ செழிப்பு ஏற்படுங்க. அதே போல் அட்சய திருத்திகை நாளில் நம்ம மங்கள பொருட்களை வாங்குவது எவ்வளவு நல்லதோ அதே போல் அட்சய திருத்திகை நாளை விட சிறப்பான நாளாக ஆடிப்பெருக்கு நாள் சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் தங்க நகைகளை வாங்க மட்டும் இல்லைங்க, மங்கள நிறைந்த எந்த பொருட்கள் இருந்தாலும் சரிங்க, அதை வாங்கி வழிபாடு செஞ்சோம்னா ரொம்பவே நல்லதுங்க. நம்ம வீட்டில் மங்கள பொருட்களை வாங்கி வைப்பதனால சுபிட்சம் உண்டாகுங்க. நம்ம செய்கிற செயல்களில் புண்ணியம் கிடைக்குங்க. அதே போல் ஆடிப்பெருக்கு நாளில் சுமங்கலி பெண்கள் தாலி சரடை மாற்றிக்கொள்வது ரொம்பவே நல்லதுங்க.
அதே போல் இந்த நாளில் தொடங்கக்கூடிய சேமிப்பாக இருந்தாலும் சரிங்க, எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் சரிங்க, அது பல மடங்காக பெருகுங்க. பொதுவாக ஆடி மாதம்னு சொன்னாலே அம்மன் வழிபாட்டுக்குரிய மாதமாகுங்க. இந்த ஆடிப்பெருக்கு நாளில் குழந்தை பிறப்பதை ரொம்பவே மங்களகரமானதாக சொல்லுறாங்க. அதுலேயும் ஆடிப்பெருக்கு நாள் ரொம்பவே புனிதமான நாளாகுங்க. இந்த நாளில் குழந்தை பிறப்பது ரொம்பவே நல்லதுங்க. சிலர் பார்த்தீங்கன்னா குழந்தை பிறப்பது குடும்பத்துக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்காக எந்த ஒரு அறிவியல் ஆதாரமும் இல்லைங்க. ஆடி மாதத்தில் ஆடிப்பெருக்கு நாளில் குழந்தை பிறப்பது ரொம்பவே நல்லதுங்க. ஆடி மாதத்தில் பிறந்த குழந்தைங்க பார்த்து நிறைய பேர் கோடீஸ்வரராக இன்றளவும் இருந்துட்டு தான் இருக்கிறாங்கன்னு சொல்லலாங்க. ஆடி மாதத்தில் சூரிய பகவான் கடகராசியில் சஞ்சரிக்கிறாரு. அதே சமயத்தில் மற்ற கிரகங்களுடைய அமைப்பு பொறுத்து அவர்களுடைய வாழ்க்கையானது அமைங்க. இந்த வீடியோவில் ஆடிப்பெருக்கு நாளில் தாலி சரடு மாற்றுவதற்கு ஏற்ற நேரம், நல்ல நேரம் என்ன, ஆடிப்பெருக்கு நாளில் நம்ம என்ன செய்ய வேணும், என்ன செய்யக்கூடாது என்பதை பற்றிய தகவல்களை சொல்லியிருக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா, நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. ஆடிப்பெருக்கு நாளில் நீங்களும் நதிக்கரையில் போய் வழிபாடு செஞ்சீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.